Thoothukudi Nalamuthu நகரில் விஷவாயு தாக்கியதில் இருவர் உயிரிழந்திருக்கின்றனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் இசக்கிராஜா இணைகிறார். இசக்கிராஜா, முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பத்மநாதன், அதாவது தூத்துக்குடியில தாளம் தாளம் பகுதியில வந்து நேரு காலனின்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த பகுதியில வந்து கணேசன் கணேசன் அப்படிங்கிறவருடைய அவருக்கு வந்து அவருடைய வீட்டுல வந்து ஒரு பழைய கிணறு இருந்திருக்கு. அந்த கிணறு வந்து மேல உரம் போட்டு மூடி இருந்துக்கிறாங்க. இந்த ரொம்ப நாளா அந்த கிணறு புழக்கத்துல இல்லாம மூடிய கிடந்திருக்குது. ஆஹ் இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவுங்கிறதுனால அவரு மாரிமுத்து வந்து அந்த கணேசனை வந்து தன்னுடைய நண்பர் மாரிமுத்து மாரிமுத்து அவரு கூட இரண்டு பேர் சேர்ந்து நாலு பேர் சேர்ந்து அந்த கிணற்றை சுத்தம் செய்ய பணியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. மேல உள்ள உரையை தூக்குன அவங்க வந்து முதல்ல வந்து மாரிமுத்து வந்து கிணத்துக்குள்ள இறங்கிருக்கிறாரு. ஆனா இறங்கி ரொம்ப நேரம் ஆகி மாரிமுத்து மாரிமுத்து எந்த எந்த சத்தமோ த எதுவுமே இல்லைன்னு உடனே அதை தொடர்ந்து கணேசங்கிறவர் அவருடைய நண்பர் கணேசன் உள்ள இறங்குறாரு. அவரும் மேல வரல. ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் மேல அந்த ரெண்டு பேருக்கு சந்தேகம் வருது. அதனால அவங்களும் வந்து உள்ள இறங்கி பாக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு மூச்சு திணற தொடங்க மூச்சு திணற தொடங்குது. அதை தொடர்ந்து அவங்க கிணத்துல கிணத்தில் இறங்கி கொண்டிருக்கும் போது அலறாங்க. அவங்களுடைய அலறலை கேட்ட அக்கம் பக்கத்துல இருந்தவங்க வந்து ஓடி வந்து அவங்கள வந்து வெளியே மீட்கிறாங்க. வெளியே மீட்கும் போது அவங்க வந்து மயங்கிய நிலையில இருக்கிறாங்க. அந்த மயங்கிய நிலையில இருந்த இரண்டு பேரையும் வந்து தூத்துக்குடி அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து மாரிமுத்து மற்றும் கணேசன் வந்து பலியாக இருக்கிற உள்ள வந்து அவங்க வெளியில வரல, அவங்க பலியாக இருக்காங்கன்னு தெரிய வந்த தொடர்ந்து தாளம் நகர் காவல் காவல்துறைக்கு வந்து தகவல் தெரிவிக்காங்க. காவல்துறை வந்து காவல்துறை காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. தொடர்ந்து தீயணைப்பு துறை தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்பு துறையினர் வந்து உடல்களை மீட்கிற பணியில வந்து ஈடுபட்டிருக்காங்க பத்மநாதன். இப்போ ஞாயிற்றுக்கிழமையும் அதுமாக இது போன்று மூடியிருந்த கிணத்துல தாங்களாகவே இறங்கி சுத்தம் செய்ய முயன்ற இருவர் பலியாகி இருப்பது அந்த பகுதியில் வந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது பத்மநாதன்.
விவரங்களுக்கு நன்றி இசக்கிராஜா. மேலாக.